இது ஒரு சம்பிரதாய அனுஷ்டான ரக்ஷண விமான் சரணின் பெருமையான படைப்பு.
ஃப்ரெண்ட்ஸ், கடந்த 5 எபிசோடாக நாம் APN சுவாமியை பின்தொடர்ந்து ட்ராவல் பண்ணிகிட்ருக்கோம். நமக்கு தெரிஞ்ச, நாம் கேள்விப்பட்டிருக்கிற செஞ்சிங்கிற ஊரில் நமக்கு தெரியாத தகவல்கள், நமக்கு தெரியாத வரலாறு, நமக்கு தெரியாத சம்பிரதாய ரகசியங்கள் அப்படின்னு பல விஷயங்களை APN சுவாமி மூலமாக பார்த்துட்டு வரோம். ஒரு ட்ராவலுங்கிறது என்றைக்குமே நமக்கு ஒரு புத்துணர்ச்சி தரக்கூடிய ஒரு விஷயம். ஆனால் APN சுவாமி மாதிரி பெரியோர்களை பின்தொடர்ந்து ட்ராவல் பண்ணால் அது நம்ம வாழ்க்கையே என்ரிச் பண்ணுற ஒரு விஷயமா இருக்கும். ஆனால் எந்த ஒரு பயணமும் ஒரு முடிவுக்கு வந்தாகணும் இல்லையா? இந்த எபிசோடோட நம்மளுடைய இந்த பயணம் ஒரு முடிவுக்கு வருது. இது வரைக்கும் நாம் சிங்கவரம் ரங்கநாதர் கோயில் மலை மேலே ஏறின்னு இருக்கோம். இந்த கோயில் 1500 வருஷம் பழமையான கோயில் அப்படின்னு சொல்கிறாங்க. இது பல்லவர் காலத்தில் கட்டப்படுது அப்படின்னு தகவல் இருக்குது. இங்கே இருக்கிற பெருமாள் ரொம்ப பெருசாக ஆச்சரியமாக இருப்பார்னு கேள்வி. இந்த மலையில் அது மட்டும் தானா, இல்லை வேற என்ன இருக்குது? சரி வாங்க, இன்னும் மேலே நேரத்தை கடத்தாமல் நம்ம இந்த கோயிலுக்குள்ளே போவோம். இந்த கோயிலுக்குள்ளே நுழைஞ்ச உடனே நம்ம கண்ணில் முதல்ல படுறது இந்த வரதராஜர் சந்நிதி. இந்த சந்நிதி முன்னாடி தான் இப்போது நம்ம APN சுவாமி சேவிச்சுட்டு இருக்கார். இந்த சந்நிதியினுடைய ஸ்பெஷாலிட்டி என்னென்னா, 17ஆம் நூற்றாண்டில் காஞ்சிபுரத்தில் முகலாயர்கள்னால பெரிய கலாபம் ஒன்று ஏற்பட்ட போது காஞ்சி தேவப்பெருமாள் அங்கிருந்து கிளம்பி பல வருடங்கள் வெவ்வேறு ஊர்களில் இருக்க நேரிட்டது. அப்படி இருக்கும்போது நடுவில் இந்த சிங்கவரம் ரங்கநாதர் கோயிலையும் சில வருடங்கள் வந்து தங்கியிருந்ததா வரலாற்று ஆய்வாளர்கள் சொல்கிறாங்க. அப்படி தேவப்பெருமாள் இங்கே வந்து தங்கியிருந்த போது அவர் எழுந்தருளியிருந்த சந்நிதி தான் இந்த சந்நிதி அப்படிங்கிறது நம்பிக்கை. இன்ஃபேக்ட் இந்த சரித்திரத்தை பேச வச்சுட்டு யமுனை துறைவர் திருமுற்றம் அப்படிங்கிற ஒரு அற்புதமான ஹிஸ்டாரிக்கல் நாவலை நம்ம APN சுவாமி எழுதியிருக்கார். இந்த காலகட்டங்களுடைய வரலாற்றை ஆழமாக ஆராய்ச்சி பண்ணி எழுதப்பட்ட நாவல் அது. இப்போ இந்த நாவல் ஒரு ஃப்ரீ இ புக்காக apnswami.wordpress.com அப்படின்ற வெப்சைட்டில் அவைலபிளாக இருக்குது. இதை பார்க்குற எல்லாருமே அந்த நாவலை டவுன்லோட் பண்ணி படிச்சுக்கலாம். அதற்குள்ள பட்டர் APN சுவாமியை வரவேற்று எங்களை கூட்டிண்டு பெருமாள் தாயார் சன்னதிகளை திறக்க போனார். உள்ள நாங்கள் முதல்ல சேவிச்சது ரங்கநாயகி தாயார் தான். இங்கே தாயார் அத்தியாச்சரியமாக எழுந்தருளியிருக்கா. சேவிச்சுட்டே இருக்கலாம் போல இருக்குது. எங்களுக்கு மதுசூதன பட்டர் ரொம்ப அற்புதமாக சேவை பண்ணி வச்சார். வாங்கோ, நீங்களும் எங்கள் கூட சேவிக்கலாம். இங்கே தாயார் மட்டும் இல்லை, தாயார் சந்திக்கு வலது பக்கத்தில் ஒரு சின்ன குடவரை சந்நிதியாக ஒரு துர்க்கை எழுந்தருளியிருக்கா. இந்த துர்க்கையும் ரொம்ப பிராச்சீனமாக பல்லவர் காலத்துலேருந்து இந்த சந்நிதி இருக்குது அப்படின்னு தெரியுது. நம்ம முன்னமே பார்த்தோமே தேசிங்க ராஜா, அந்த ராஜா போருக்கு செல்வதற்கு முன்னாடி இந்த துர்க்கையை வழிபட்டு தான் போவானாம்.
ரங்கநாயகி தாயாரை ரொம்ப நன்னா சேவிச்ச மன திருப்தியோட அடுத்து ரங்கநாதன் சன்னதிக்கு போனோம். போன உடனே நமக்கு ஞாபகம் வந்தது திருவனந்தபுரம் அனந்த பத்மநாபன் தான். அதே மாதிரி ரொம்ப பிரம்மாண்டமான திருமேனி, நடுவில் ரெண்டு தூண் பதிச்சிருக்கிறதுனால திருவடிகளை தனியாக, திருமேனியை தனியாக, திருமுகத்தையும் திருமுடியையும் தனியாக சேவிச்சுக்கணும். கொள்ளை அழகு. இந்த பெருமாளை சேவிக்கிறதுக்கு 1000 கண் பத்தாது போல இருக்குது. அவ்வளோ அழகாக இருக்கார், அவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்கார். அடியனால இந்த கேமரால எவ்வளோ கேப்சர் பண்ண முடிஞ்சுன்னு தெரியல, நடுவில் தூண் இருக்கிறதுனால. நிச்சயமாக இதை பார்க்குறவா எல்லாரும் இந்த கோயிலுக்கு நேரில் வந்து சேவிங்கோ. அகெயின் மதுசூதனன் பட்டர் ரொம்ப ஆச்சரியமாக சேவை பண்ணி வச்சார் APN சுவாமிக்கு. APN சுவாமியோட எங்களோட நீங்களும் இந்த பெருமாள் சேவிங்கோ.
ஓடினேன் ஓடி உய்வதோர் பொருளால் உணர்வெனும் பெரும் பதம் தெரிந்து நாடினேன் நாடினான் கண்டு கொண்டேன் நமோ நாராயணாவெனும் நாமோ. பெருமாள் மூலவர்க்கு ரங்கநாதன் திருநாமம். பெருமாள் வாசம் பண்ணிருக்கார். மேல பெருமாள் காதோரமா கந்தர்வர் லோகத்தில் நடக்கக்கூடிய சமாச்சாரங்கள் எல்லாம் ரகசியமா சொல்லிட்டு இருக்கா காதோரமா. நாபி கமல பிரம்மா, பிரம்மா பக்கத்துல பக்ஷிராஜன் என்று சொல்லக்கூடிய கருடாழ்வார். பெருமாள் திருவடிக்கு மேல ரெண்டு பேர் இருக்கா. அவ வந்து மது கைடவர். பெருமாள் திருவடிக்கு கீழே பார்த்தேன்னா பூமாதேவி எந்நேரமும் பெருமாளை சேவிச்சபடியே இருக்கா. பூமாதேவிக்கு பின்னாடி நாரதர், இந்த பக்கம் பார்த்தேன்னா பக்த பிரகலாதன். இந்த மூலவரை செஞ்சி கோட்டையை ஆண்ட ராஜா தேசிங் என்பவர் போருக்கு போகும்போதும் பெருமாள் இந்த உத்தரவு வாங்கிட்டு போனதாக ஒரு ஐதீகம். எனவே இந்த காலத்துல யாரெல்லாம் போட்டியில கலந்துக்கிறாலோ, அது எக்ஸாமா இருக்கலாம், எலெக்ஷனா இருக்கலாம், எந்த ஒரு போட்டியா இருந்தாலும் போட்டியில கலந்துக்கிறவா அந்த பெருமாளை வந்து சேவிச்சுட்டு போனா ஜெயிப்பதா ஒரு ஐதீகம். இந்த கோவில் 1400 வருஷத்துக்கு மேற்பட்ட கோவில். மகேந்திர நரசிம்ம பல்லவனுடைய பையன் சிம்ம விஷ்ணு ஏற்படுத்தியது இந்த கோவில்.
இந்த பெருமாளை சேவிச்ச அனுபவத்தை என்னன்னு சொல்கிறது? அப்பாப்பா, என்ன பிரம்மாண்டமான திருமேனி, என்ன ஒரு அழகு. அந்த திருவடிகளை மட்டுமே அவ்வளோ நேரம் சேவிச்சுட்டு இருக்கலாம். அந்த உற்சவர் எவ்வளோ அழகாக எழுந்தருளி இருக்கார். இந்த பெருமாளை சேவிச்சது ஒரு மறக்க முடியாத அனுபவம்னா, இந்த பெருமாளை APN Swami எப்படி சேவிக்கிறாருன்னு அதை சேவிக்கிறது இன்னும் ஒரு அனுபவமாக இருந்தது எங்களுக்கெல்லாம். சன்னதிக்கு வெளியில் ஒரு ஆச்சரியமான சக்கரத்தாழ்வார் திருமேனி இருக்குது.
அதே மாதிரி ஒரு பிராச்சீனமான ஒரு கோயில் மணி ஒன்று இருக்குது. ஆச்சு, மலை ஏறியாச்சு, ஆச்சரியமாக ரங்கநாதனை சேவிச்சாச்சு. அதோட ஊருக்கு கிளம்பி போக வேண்டியதானே? அதான் இல்லை, இந்த மேலே ஒரு பிராச்சீனமான நிருசிம்மன் சன்னதி இருக்கான், பல்லவர் காலத்து சன்னதி அப்படின்னு சுவாமி கேள்விப்பட்டார்.
இப்போ நாம் இங்கே மலைக்கு மேலே ஒரு நரசிம்மர் சன்னதி இருக்கான். அஃப்கோர்ஸ் அது போக முடியாது, ரொம்பவே பாருங்கள், நீங்கள் ஒரு டென்ச் ஃபாரஸ்ட் மாதிரி இருக்குது, அது போக முடியாதுன்னு சொல்லி சொல்கிறீங்க.
சாமி முள்ளூர் கொஞ்சம்
பட் நமக்கு நம்ம தோட்ட பாகவதர் வந்து வழி காமிக்கிறார். இந்த மாதிரி ஒரு இடத்துக்கு இவாள மாதிரி இருக்கிற வாளுடைய சப்போர்ட் இருந்தால் நம்ம ஈஸியாக போயிடலாம்.
முள்ளூர்
ஸோ காட்டு வழியில் நரசிம்மரை சேவிக்கிறதுக்கு நம்ம தோட்ட பாகவதரோடு நம்ம எல்லாரும் இப்போ ட்ராவல் பண்ணுறோம்.
சாமி, முள்ளூர் கொஞ்சம் பார்த்து வாங்க சாமி.
ஆல்மோஸ்ட் மணி 5 இருட்டுறதுக்குள்ளே போயிட்டு சீக்கிரம் வரணும், அதுக்கோசரம் தான். இது வந்து சிங்கவரம் ரங்கநாத பெருமாள் சன்னதிக்கு மேலே. அஃப்கோர்ஸ் இது ப்ரொடெக்டட் ஏரியா. நமக்கு நம்ம தோட்ட பாகவதர் வழி காண்பிக்கிறதுனாலையும் நாம் இந்த இடத்துக்கு வந்திருக்கோம். இல்லைன்னா நீங்கள் பாருங்கள், பக்கத்தில் ரொம்ப கஷ்டம். இப்போ பெருமாள் சன்னதி தெரியுது.
வைகுண்டேசி பெருமாள் சாமி, வைகுண்ட ஏகாதசி பெருமாள் வழி தான் வருவார்.
இங்கேயா?
வைகுண்டேசி பெருமாள் ஏழு வரான்.
இது மேலையா ரங்கநாதரா?
இந்த வழி தான் நம்ம வரணும். அதே ஆமாம், உச்சவர்.
ஆ, இங்கேயா?
ஆமாம்,
வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு நம்ம ரங்கநாதர் இங்கே ஏழ்றாராம். நீங்களாம் பாருங்க, யோசிச்சு பாருங்க, பெருமாள் இது மேலே ஏழ்றாரா? அசந்து போயிட்ட ஒரு செகண்ட். பெருமாள் வந்து இதுல அந்த ஸ்ரீபாதன் தாங்கிக்கு கோடான கோடி நமஸ்காரம்.
இங்கே பாருங்க.
இந்த பெருமாளை இந்த இடத்துல ஏழை பண்றாளே ஸ்ரீபாதன் தாங்கி,
40 பேர் வருவாங்க சாமி, 40 பேர் வருவாங்க.
ஸ்ரீபாதன் தாங்கி அவங்களுக்கு கோடான கோடி நமஸ்காரம்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த ட்ரிப்பை பற்றி என்ன சொல்கிறது? ஒவ்வொரு இடத்துலையும் ஏதாவது பெரிய சர்ப்ரைஸ் இருந்துகிட்டே இருக்குது. சிங்கவரத்தில் ரங்கநாதனை சேவிக்கணும்னு வந்தோம். ஆனால் என்னாச்சு, கடைசியில் அந்த மலைக்கு மேலே இன்னொரு நிருசிம்மன் இருக்கான்னு கேள்விப்படுறோம். அது என்னடான்னா உண்மையிலேயே அகோபில நிருசிம்மனை சேவிக்கப்படுற மாதிரி இருக்குது. அதே மாதிரி மலை மேலே காட்டு வழியில் போகிற மாதிரி ஒரு பாதையில் போயிட்டு இருக்கோம் இப்போ.
என்ன மாதிரியான ஒரு சர்ஃபேஸ் இது. உள்ள நுழைஞ்சி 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 நம்ம பார்த்தோம்னா பெருமாள் சந்தி நிருசிம்மன். இப்போ இது வழியா எழுதி அப்படி போகணுமா?
இப்போது அந்த புராதனமான நிருசிம்மன் சன்னதிக்கு வந்து சேர்ந்துட்டோம்.
இங்கேருந்து பெருமாள் சந்தி கோபுரம்
எங்களுக்கு ஆர்வம் தாங்க முடியல. வாங்க போய் அந்த நிருசிம்மன் எப்படி இருக்கான்னு போய் பார்ப்போம்.
பாரு, ஆச்சரியமா கல்லுல கருட சேவை அற்புதமா பெருமாள் பண்ணிருக்கா.
இது ஆ ஆ
திருவன் சங்க சக்கரம், பிரகலாதன், பெருமாள் நிருசிம்மனுடைய திருவடி.
ஆ பகவானே.
வாவ், சூப்பர்ல. இங்க சன்னதி ஒண்ணு, பக்கத்துலயே ஜொன, அதான் விசேஷம்.
ஆ ஆ
குகை பக்கத்துல, குகையில சும்மன் பக்கத்துலயே தீர்த்தம் பாருங்க, ஜொன.
போ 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 போ.
ஆச்சரியம்.
அடடடா, ஆஹா, உள்ள
மேலே வச்சு போகிற சாமி.
இதுதான் நரசிம்மன். ஆஞ்சநேயர், ஆஞ்சநேயருடைய ஆச்சரியமான ஒரு ரூபம் இருக்கு. இது மகாலட்சுமி தாயார் இங்க சேவை சாய்க்கிறா.
ஐயம்மா
நல்லா இப்பதான் யாரோ பசு மஞ்சள் பூசி குங்குமம் விட்டு வந்து செய்யப்பாளாங்க.
நான் தான் சாமி இட்டு வந்தேன்.
நீதானப்பா?
நான் தான் இட்டு வந்தேன். ஒரு ஆள் இட்டு வந்தாரு நம்ம ஊர்.
ஆ, அவங்க வந்து பண்ணினாங்க. சும்மா
நரசிம்மா பகவானே பகவத் பக்தஜனார்த்தியந்துகு யதத்வமன்யேஸ்வரி சாரிதூர்ணம் ஸ்தம்பேவதாரஸ்தமனன்யலப்யம் லக்ஷ்மீ நிருசிம்ஹம் சரணம் பிரபத்யே.
ரொம்ப அழகா பெருமாள்.
என்ன பண்ணே பகவானே, இந்த மலை மேலே அப்படி உட்காந்துருக்கான்.
அதான் மலை மேல தான் சிங்கம்.
நீ சொன்ன ஜலம் ஜலம் அத்தியாவசியமா நிறைய இருக்கு, நல்லா இருக்கு.
மாரி மலை முழிஞ்சு
பார்த்தது
ஓ, இது கடியில குகை போறது, இது கடியில குகை போறது இல்லை குகை அதான் ஜலம் வருதுன்னா இப்படி மேலே வழிஞ்சு போகுமான்னு தெரியல.
அங்கேயும் ஜலமா, அந்த பக்கம் ஜலமா?
சாமி.
குகை போறது இதுல ஜோனா தோ இருக்கு, இங்க இருக்கு. இதோ அந்த பக்கம் படி இருக்கு பாரு, ஜோனையில சின்ன படி, அதோ பார்
ஆ
இறங்குறதுக்கு.
அப்படி இறங்கிறதுக்கு ஆச்சரியம்.
அடாடாடா,
சூம் பண்ணுறேன்.
எத்தனை மகா
பெருமாளோட ஒரு இது எவ்வளோ இதுவா இருக்கு பாருங்களேன். பெருமாளோட
நம்ம தோட்ட பாகவதர் வந்து பெருசு புதுசு புதுசாக ட்விஸ்ட் கொடுக்குறாரு நமக்கு. இந்த இடத்துல வந்தால் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ட்விஸ்ட் நிறைய இருக்குது, போய் பார்க்கலாம். இந்த பாறையில தான் இந்த செதுக்கி இருக்கா. இந்த பாறையில தான் நம்ம உள்ள சேவிச்ச மகாலட்சுமி தாயார் நரசிம்மன் அப்படின்றத பாறையில செதுக்கா.
ஆ
அதை முன்னாடி வச்சு ஒரு சன்னதியாக கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்கான் அந்த காலத்தில்.
என்ன ஆச்சரியமான நிருசிம்மன், என்ன ஆச்சரியமான தாயார். உண்மையிலே அஹோபிலம் வந்து சேவிச்ச மாதிரி இருக்கு.
இப்போதான் கட்டிருக்காங்க விமானத்தை.
முள்ளு முள்ளு
அடி முள்ளு ஜாக்கிரதை அடி.
முள்ளு குத்தினா என்ன வைத்தியம் தெரியுமா?
என்ன அடி?
பத்துரதன் புத்திரனின் மித்திரனின் சத்துருவின் பத்தினியின் காலை வாங்கி தேய்.
ஆ ஆ ஆ
சொல்லு பார்க்கலாம். இங்க ஒரு சொன்னடா.
புத்திரன சுக்ரீவன சத்ரு வாலி,
கண்டுபிடிச்சிட்டீங்களே, இறங்கிட்டீங்க.
வாலியுடைய தாரையா?
ஆ,
அப்புறம் என்ன தாரையோட கால் என்ன?
தாரையோட அதுதான் புரியல எனக்கு.
பாறையில காலை வாங்கினா சாட்சாத் உள்ள இருக்கான்.
பத்தினியின் காலை வாங்கி தேய்.
ஆ தாரையோட கால்னா
பாறையில
தா தர தர தேய்ன்னு அர்த்தம்.
தரையில் தேக்க
அவ்வளோதான் வைத்தியம், அவ்வளோதான் வைத்தியம்.
புரியும். நான் பெரிய
சூப்பர்
எல்லாத்தோட இன்னைக்கு எல்லாத்தோட ஹைலைட் இன்னைக்கு இங்கதான்.
அட்டகாசமான ஒரு பிளேஸ். ஆமா, அதாவது ஒரு தபஸ் மாதிரி செஞ்சிக்கு வரணும், செஞ்சிக்கு வரணும் ரொம்ப நாள் ஆசை எனக்கு.
ஆ
நான் செஞ்சி கோட்டை தான் மைண்டில் வச்சுருந்தேன். என்ன இதெல்லாம், என்ன மாதிரி பிரதேசம், எங்க அப்பா ஆட சான்ஸே இல்லை.
இந்த பக்கம் சொனை, இந்த பக்கம் சொனையினுடையதான ஊத்து வரக்கூடியதான ஒரு குளம்.
குளம் சாமி.
ஆமாம்,
இது நண்ட சொன்ன இது குளம், மேலே ஒரு சொன்ன இது.
இந்தா மேலே இன்னொரு சொனை இருக்கு.
மேலே ஒரு சுனை இருக்கான், சூரியன் படாத சுனையா.
அதான் சூரியன் படாது.
ஃபர்ஸ்ட் டைம்
வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு பெருமாள் பிம்மால 5 மணிக்கு இங்கே ஏழுட்டு இங்கே ஒரு 10 நிமிஷம் இருந்துட்டு அதுக்கப்புறம் கிளம்பிட்டு வரான். இங்கே ஒரு விஷயம் பாருங்க, இதோ இங்கே குளம் இருக்கு. இதோட ரைட் ஹேண்ட் சைடில் நம்ம இப்போ கீழே பார்த்தோம்ல, அந்த குளம் இங்கே இருக்கு. ஓகே ஃபைன், குளத்தை படிக்கிட்டு இருக்கா. இங்கே ஒரு மண்டபம் கட்டி வச்சிருக்கா. இது தவிர அதோ பாருங்க, பின்னாடி பாருங்க, அந்த ஒரு பாறை மறைச்சுட்டு இருக்க, அங்கே பின்னாடி ஒரு மண்டபம் தெரியுது. எதுக்கு கட்டிருக்கா? எந்த தபஸ்விகள் இங்கே உட்காந்து தபஸ் பண்ணா எப்படி, என்ன ஒரு விசேஷம்? உண்மை புரியல பாருங்களேன். மேபி ரங்கநாதனை ஒளிச்சு ஒளிச்சு எடுத்துட்டு போகிறதுக்கோசரம் இப்படிலாம் பண்ணினாளா என்னன்னே புரியலையே. அதை விட வருஷா வருஷம் பெருமாள் வைகுண்ட ஏகாதசிக்கு இந்த மலை மேலே இப்படி ஏழ்றாருன்னா, அன்னைக்கு ராமாவதாரத்தில் பெருமாள் காடு மலை மேடுலாம் ஏழு எப்படி நடந்த கால்கள் நொந்தவோ நம்ம சொல்கிறோமே, அந்த மாதிரி தான் இது. ஒன்றுமே இல்லை.
இங்கே இருக்கிற Nrusimhan சன்னதியும், இங்கே இருக்கிற மண்டபங்கள், சுனைகள், குளங்கள், இந்த இயற்கை, இங்கே வருஷா வருஷம் வைகுண்ட ஏகாதசியில் ரங்கநாதன் ஏழுவான்ற அந்த ஃபேக்ட் எல்லாமே நம்ம APN சுவாமியை ஒரு பரவசத்தில் தான் ஆழ்த்துது.
எல்லாம் பார்க்கச்சே எனக்கு ஒரு விஷயம் தோன்றுறது. ராமாவதாரத்தில் பெருமாள் வந்து காடு மலை மேடு அப்படி பொருந்தார் கைவேல் நுதி போல் பரல்கள் பாய மெல்லடிகள் குருதி சோர விரும்பாத கான் விரும்பி வெயில் உரைப்ப அப்படின்னு சொல்கிறோம் இல்லையோ, அந்த மாதிரி இந்த கல்லுலாம் குத்துறது, வேல் மாதிரி குத்துறதுன்றதாக சொல்லி. இப்போ இந்த இடம் என்ன, ரங்கநாதன் அந்த டர்க்கிஷ் இன்வேடர் போது வந்த இடம் தானே. அப்போ காடு மலையெல்லாம் பெருமாள் இப்படி தானே எழுதிருப்பார். அதுக்கோசரம் தான் வருஷா வருஷம் மறுபடியும் இந்த ரங்கநாதன் இந்த அதே அத்தியனோத்சவத்தில் இப்போ எது ஏகாதசி அன்னைக்கு இப்படி ஏழ்றாரோ, இப்படி தான் நான் ஏழுனேன், இந்த மாதிரி தான் என்னை ஏழை பண்ணிட்டு போனான்,
ஏழ்றாரோன்னு இருக்கும் அப்படின்னு அப்படின்னு காமிக்கிறதுக்கோசரம்.
ஆச்சரியம்.
40 வருஷம் இப்படி தான் நான் காடு மேடுலாம் சுற்றினேன்.
இந்த
ஏன்னா நான் 14 வருஷம் ராமாவதாரத்தை சொல்லிட்டு இருக்கீங்க, 40 வருஷம் நான் அர்ச்சாவதாரத்தில் சுற்றினேன் இல்லை, அந்த மாதிரி. அதனால தான் பெருமாள் இப்படி ஏழுருக்காருன்ற மாதிரி இருக்குல்ல, எனக்கு அப்படி தான் தோன்றுது.
ஆச்சரியமா இருக்கு. ஆமாம்.
சுவாமி ரங்கநாதரை பற்றி சொல்லும்போது எனக்கு ஒரு சந்தேகம் வந்தது. அதை அன்னைக்கு கேட்க மறந்துட்டேன், இப்போ கேட்குறேன். சுவாமி, இந்த செஞ்சிக்கு வந்து சுவாமி தேசிகன் ரங்கநாதரை சேவிச்சிருக்காருன்னு சொன்னீரே, அதுக்கு பிரமாணம் கூட இருக்குன்னு சொன்னீரே, அது என்ன பிரமாணம்? ஷேர் பண்ண முடியுமா?
ரங்கா, இந்த தேசிகன் செஞ்சியில் வந்து ரங்கநாதரை சேவிச்சிருக்கார். அதுக்கப்புறம் செஞ்சியிலேருந்து ரங்கநாதரை திருப்பி ஸ்ரீரங்கத்தில் சுவாமி தேசிகன் தான் பிரதிஷ்டை பண்ணார்ன்றதுக்கு வரலாற்று சான்று கேட்டு இல்லையோ. நரஸ்துதியே பண்ணாத சுவாமி தேசிகன், யாரை பற்றியும் தனிப்பட்ட முறையில் ஸ்தோத்திரம் பண்ணாத சுவாமி தேசிகன் இங்கே கோபனாரியனை ஸ்தோத்திரம் பண்ணி ஒரு ஸ்லோகம் எழுதியிருக்கார். அந்த ஸ்லோகத்துடைய கல்வெட்டு ஸ்ரீரங்க கஷேத்திரத்திலையும் இருக்கு. அந்த ஸ்லோகத்தை சொல்றேன் கேளு. ஆனீயா நீல சிங்கத்யுதி ரச்சித ஜகத் ரஞ்சனா ரஞ்சனாத்ரேஹ செஞ்சாம் ஆராத்ய கஞ்சித் சமயமத நிகத்யோத்தனுஷ்கான் ஸ்துலுஷ்கான் லக்ஷ்மீக்ஷ்மாபியாம் உபாபியாம் சஹ நிஜ நகரே ஸ்தாபயன் ரங்கநாதம்.
சம்யக் வர்யாம் சபர்யாம் புனரகிருதயசோ தர்ப்பணோ கோப்பனார்யா விஸ்வேஷம் ரங்கராஜம் ரிஷபகிரிதடாத் கோஷ்பனக்ஷோணி தேவஹ நீத்வா ஸ்வாம் ராஜதானீம் நிஜபல நிஹதோத்சிக்ததௌலூஷ்கசைன்யः கிருத்வா ஸ்ரீரங்கபூமிம் கிருதயுகசகிதாம் தஞ்சலக்ஷ்மீமஹீभ्याம் சம்ஸ்தாப்யாஸ்யாம் சரோஜோத்பவ இவ குருதே சாதுவர்யாம் சபர்யாம். திருமலையிலிருந்து செஞ்சிக்கு வந்த ரங்கநாதன் செஞ்சியில் சில காலம் ஆராதிக்கப்பட்டிருந்த பொழுது கோப்பனாரியன் என்னும் மாவீரனை கொண்டு மிச்சம் மிகுதியிருந்த துலுஷ்கர்களை எல்லாம் விரட்டி ஓட்டிவிட்டு பின்னர் அந்த ரங்கநாதனை சமஸ்த பரிவாரங்களுடன் ஸ்ரீரங்க கஷேத்திரத்தில் எழுந்தருளப் பண்ணினார். யாரு? கோபனாரியன். கோபனாரியன் இவ துலுஷ்கர்களெல்லாம் ஓட்டிட்டு சமஸ்த பரிவாரங்களோட பெருமாளை அங்கே எழுந்தருளப் பண்ணினார் அப்படின்னு சுவாமி தேசிகன் சொல்ற. அவருடைய அனுகிரகத்தோட அபீதிஸ்தவம் செய்து அவர் செய்த தபஸ் அதெல்லாம் சேர்ந்து தான் படிச்சிருக்கு.
இதுவரைக்கும் நம்ம APN Swami எழுதி இயக்கிய கண்டாவதாரம் அப்படிங்கிற திரைப்படத்திலிருந்து சில காட்சிகளை நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்க. இந்த படம் நம்ம சுவாமி தேசிகனுடைய வாழ்க்கை வரலாற்றை அடிப்படையாக கொண்டு எடுக்கப்பட்ட படம். இந்த படத்தை எழுதி இயக்கியது மட்டும் இல்லாமல் இந்த படத்தில் சுவாமி தேசிகனா நம்ம APN Swami நடிச்சிருப்பார். இல்லை இல்லை, சுவாமி தேசிகனாவே வாழ்ந்திருப்பார் அப்படின்னு தான் சொல்லணும். ஆஸ்திகர்கள் யாருமே மிஸ் பண்ணக்கூடாத திரைப்படம் இது. இதை பார்க்கணும்னு ஆசைப்படுறவா நம்ம APN Swami YouTube சேனலில் இந்த படத்தை போய் பார்க்கலாம். ஒரு வழியாக அந்த மலையை விட்டு நாங்கள் கீழே இறங்க ஆரம்பிச்சிட்டோம். இன்றைக்கி நாள் முழுக்க ஒரு அனுபவ வெள்ளமாக இருந்ததுனால எங்கள் மனசெல்லாம் இப்போது நிரம்பி வழிஞ்சுட்டு இருக்கு. பார்க்க வேண்டியதெல்லாம் பார்த்த ஒரு திருப்தியோட மனசு கொஞ்சம் அமைதியாகவே இருந்தது. எத்தனை விஷயங்களை பார்த்துருக்கோம். செஞ்சி பாகவதர்களுடைய பக்தி வெள்ளத்தை பார்த்தோம். வெங்கட்ரமண சுவாமி கோயில் இருக்கிற பிரம்மாண்டத்தையும் பண்பாட்டு பொக்கிஷத்தையும் பார்த்தோம். சிங்கவரம் ரங்கநாதனுடைய அழகை பார்த்தோம், எழிலை பார்த்தோம். அந்த சிங்கவரம் மலைக்கு மேலே இன்னொரு அகோபிலம் போல இருக்கிற அங்கே நிருசிம்மன் சன்னதியும் அந்த சுனைகளையும் பார்த்தோம். செஞ்சியுடைய வரலாற்றை பார்த்தோம். நம்ம சுவாமி தேசிகன் நம்ம சம்பிரதாயத்துக்கும் ரங்கநாதனுக்கும் ஆற்றின தொண்டுடைய மகத்துவத்தை பார்த்தோம். தேவப்பெருமாள் இங்கே எழுந்திருந்ததை பற்றி பார்த்தோம். சிவாஜி மன்னனை பற்றி பார்த்தோம். தேசிங்கராஜாவை பற்றி பார்த்தோம். அப்பப்பா, ஒரே ஒரு ட்ராவல், ஒரு டே ட்ரிப்பில் இவ்வளோ தகவல்களா? ராமலட்சுமணர்களை விஸ்வாமித்திரர் காட்டுக்கு கூட்டுன்னு போனது போல் எங்கள் எல்லாரையும் இப்படி ஒரு ட்ரிப்புக்கு கூட்டுன்னு போய் ஒரு அற்புதமான அனுபவத்தை எங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்த APN Swami திருவடிகளுக்கு எத்தனை முறை பல்லாண்டு பாடுறதுன்னு தெரியல. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீலாக் இங்கே இத்தோட முடிகிறது. இத்தனை எபிசோடுகளாக எங்கள் வீலாக்ஸை தவறாமல் பார்த்துன்னு வந்த எல்லாருக்கும் எங்களுடைய நமஸ்காரங்கள். ஃப்யூச்சரில் மேபி வேறு இன்னொரு பயணத்தில் உங்களெல்லாம் பார்க்கலாம். Thank you friends. நம்ம இங்கேருந்து போகிறதுக்கு முன்னாடி கடைசியாக ஒரு வாட்டி திரும்பவும் இந்த ரங்கநாதனை சேவிச்சுப்போம்.
கந்த லோகத்தில் நடக்கக்கூடிய சமாச்சாரங்கள் எல்லாம் ரகசியமா சொல்லிட்டு இருக்கா காதோரமா. நாபி கமல பிரம்மா, பிரம்மா பக்கத்துல பக்ஷிராஜன் என்று சொல்லக்கூடிய கருடாழ்வார். பெருமாள் திருவடிக்கு மேல ரெண்டு பேர் இருக்கா, அவ வந்து மது கைடவர். பெருமாள் திருவடிக்கு கீழே பார்த்தேன்னா பூமாதேவி எந்நேரமும் பெருமாளை சேவிச்சபடியே இருக்கா.
SP Desika digital stories on Prapatti by Desika. சிறுவர் முதல் பெரியோர் வரை பார்த்து ரசித்திட, ஸ்ரீ வைஷ்ணவத்தின் பெருமைதனை அறிந்திட குறும்படங்களின் தொடர் தொகுப்பு, a collection of short films. வேடனை காத்த வெண்புறா, IPC Nirbhaya, jungle பாய், கருடனின் கர்வபங்கம். APN Swami YouTube சேனலை இன்றே சப்ஸ்கிரைப் செய்து கண்டு களியுங்கள்.